ஒரு டென் இயர்ஸ் சூதுக்கம் கொஞ்சம் தள்ளி வச்சிடலாம் ஓகே ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் முன்னாடி டுவெண்ட்டி இல்லை ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் முன்னாடி நான் வந்து இங்கே ஆர்ஜேவாக இருக்கும்போது போது கெஸ்டாக வந்தேன் ஓகே அப்போ ஒரு ஆர்ஜேவாக இருக்கும்போது வந்தேன் அப்போ என்ன ஆசைனா ஆர்டிஸ்ட் ஆகிட்டு இங்கே வரணும்னு ஆசை ஸோ ஃபிஃப்டீன் செவன்டீன் இயர்ஸ்க்கு அப்புறம் தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட படத்துக்கு எம்ஐடியில் வந்து இந்த மாதிரி லான்ச் நடக்கிறது வந்து எந்த ஆர்டிஸ்ட்டுமே கொடுத்து வச்சுருக்காங்க நினைக்கிறேன் ஏன்னா நான் படித்த படிப்பு இந்த வாசல்லே விட மாட்டாங்க நான் மட்டும் இல்லை எங்க கருணாகர் அவர் இருக்காரு ஸோ அது மட்டும் இல்லை எங்கெல்லாம் வந்து கான்ஃபரன்ஸ் ரூம் கூப்பிட்டு போய் உட்கார வச்சாங்க அங்கெல்லாம் பார்த்தா மைண்டில் ஓடுது யாரெல்லாம் இங்கே உட்காந்துருப்பாங்க இந்த இடத்துல நம்ம வந்துருக்கோம் பி ஆக்சுவலாக பர்சனலாக சொன்னால் பிஹாஃப் ஆஃப் த என்டர்டைன் வி ஃபீல் வெரி பிளெஸ்ட் டு பி ஹியர் தேங்க்யூ ஸோ மச் அதுக்கு ஸோ இதுக்காக நீங்கள் இன்னொன்று கூட சொல்கிறேன் படிப்பில் எந்த டவுட்டாக இருந்தாலும் சரி நீங்கள் கருணாக்கர்ட்ட கேட்கலாம் ஓகே ஆ எங்கள் டீம்ல அதிகமாக படித்த ஒரு அவர் தான் அண்ட் சூது கவன் பற்றி சொல்லணும்னா ஆல்ரெடி ஹிட்டான மூவி வந்து எடுத்து திருப்பி பண்ணுறது எப்பவுமே ஒரு சேலஞ்சு ஸோ இந்த கதை ரொம்ப பிடிச்சிருந்தது இது ஒரு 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 போர்ஷன் ப்ரீக்குவல் இருந்து ஆரம்பிக்குது ஆனால் அர்ஜுன் டேரக்டர் இந்த படித்திருக்கிற டேரக்டர் அவர் கதை சொல்லும் போது ரொம்ப பிடிச்சிது சி வி குமார் தெரியும் நிறைய டேலண்டை வந்து அவர் இன்ட்ரடியூஸ் பண்ணிகிட்டு இருக்காரு திருக்குமர் அண்ட் என்டர்டைன்மெண்ட் அண்ட் தங்கராஜ் சார் எங்கள் படத்துடைய ப்ரொடியூசர்ஸ் அண்ட் ஸ்வேதா காஸ்ட்யூம் டிசைனர் அண்ட் எங்களோட லிரிசிஸ்ட்டு லாவர் கொஞ்சம் முன்னாடி இவர் தான் சேம் பாட்டு எழுதுன அவரு பிரதர் அப்புறம் கவி அண்ட் இவரை தெரியும் உங்களுக்கு கராத்தே கார்த்திக் அரிஷ்மிதா எங்கள் படத்தில் ஹீரோயினாக நடிக்கிறாங்க அந்த படத்தில் மியூசிக் டிரெக்டர் எட்வின் வெரி டேலண்டட் நீங்கள் ஃபியூச்சரில் பார்ப்பீங்க நல்ல படங்களுக்கெல்லாம் ஒன்றும் பண்ண போகிறாரு அடுத்தது அவரை பற்றி நம்ம சொல்லவே வேண்டாம் அண்ட் பல்லா அர்விந்த் இவங்களாம் எங்கள் படத்தை என் கூட நடிச்சிருக்காங்க ஸோ என்னென்னா படமே ரிலீஸ் ஆகலாம் அதுக்குள்ளே இங்கே பேசுகிறத பார்த்தா ஏதோ சக்ஸஸ் மீட்டில் இருக்க மாதிரி இல்லை அது காரணம் நாங்க இல்ல நீங்க தான் உங்களோட ரிசப்ஷன் தான் வெரி ஹாப்பி அண்ட் வேற கேள்வி இருக்கா ஆனா சூதுகாம் டீம்னாலே ஒரு ஃபன் பேக்டு டீம்னு எல்லாருக்குமே தெரியும் அது ஒரு கிரேசி கிட்னாப்பிங் டீம் அதில் உள்ள எல்லா என்டர்டைன்மெண்ட் தெரியும் ஸோ உங்கள் உங்களோட எல்லா கேரக்டர்ஸுமே ஒரு மெயின் மோட்டிவே என்டர்டைன்மெண்ட் தான் ஸோ உங்களோட யூனியன் பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் இப்போ தான் சொல்லுங்கள் இந்த கேரக்டர் வைஸ் சொல்கிறேன் கேரக்டர் ஓ கேரக்டர் வைஸா கேரக்டர் வைஸ் என்னென்னா அதை வந்து இப்போ சொல்ல முடியாது அது உங்கள் காலேஜில் சொல்லவே முடியாது ஏன்னா எப்பவுமே ஃபுல் டைட்டாக இருக்க ஒரு கேரக்டர் அவர் ஸோ அதனால் இன்றைக்கி நல்ல நல்ல ப்ரொஃபஸர்ஸ்லாம் இருக்காங்க இதுக்கு நம்ம அதை பற்றி ஆனால் இந்த காலேஜ்லேயும் இந்த ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இந்த காலேஜ் தானா அப்படின்னு ஒரு டவுட் வருது எனக்கு ஏன்னா நைட்லேயே இந்த இருட்டில் கூலிங் கிளாஸ் போட்டு நம்மளை பார்த்துட்டு த அப்புறம் தப்பான பிரதர்ஸ் அந்த பேனருக்கு ரொம்ப நன்றி ஏன்னா எவ்வளோ கஷ்டப்பட்டு எழுதி ஓகே தேங்க்யூ லவ் யூ தேங்க்யூ சார் அப்படியே நீங்களே நம்ம சொல்ல போட்டு உடனே திருப்பி ஒரு தடவை சொல்லிடுறேன் நாங்கள் ஏன் இவ்வளோ நேரம் பேசுகிறோன்னா பாட்டு ஒன்றும் ரெடியாவில் ஓகே அதான் புரிஞ்சிருச்சா எனக்கு தெரிஞ்சு இப்போ ரெடி ஆயிடுச்சு நினைக்கிறேன் என்னப்பா ரெடி ஆயிடுச்சாப்பா கன்சோன்லேருந்து யாரும் கை காட்டுங்க லைட் என்ன நடக்குப்பா ஆ ஓகே ரெடி ஆகிடுச்சு நம்ம இப்போ பார்க்கலாம் ஓகே தேங்க் யூ சார் தேங்க் யூ தேங்க்யூ தேங்க்யூ பாட்டு பிடிச்சிருக்கா டீசர் ஒரு தடவை எல்லாரும் டீசர் பார்த்தீங்களா பார்த்துக்கலா டீசர் பார்த்துட்டாங்களா சார் இல்லை சார் இவங்க எல்லாமே ரொம்ப அப்டேட்டடான ஸோ இந்த காலேஜ்ல வந்து நாங்கள் பண்ணியிருக்கோம் பண்ணிட்டு தான் வரணும் இந்த காலேஜில் டான்ஸ்லாம் பிரபுதேவா மாஸ்டர் மைக்கேல் அப்புறம் என்னதான் டான்ஸ் ஆட சொல்கிறாங்க தெரியல அந்த டான்ஸு ஏன்னா ஸ்ட்ராங் அண்ணா உங்கள் பரதநாட்டியத்துக்கு இங்கே நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்கண்ணா இல்லை டான்ஸ் முன்னாடி நான் இங்கே இருக்கிறவங்கள ரெண்டு வார்த்தை பேச சொல்கிறேன் ஃபர்ஸ்ட்டு கருணாகரன் பிரதர் எல்லோருக்கும் வணக்கம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணதில் நான் நானும் ப்ளஸ் டூவில் வாங்கின மார்க் எம்ஐடி கேம்பஸ் பக்கமே அலோவ் பண்ண மாட்டாங்க மாட்டாங்கண்ணாண்ணா பட் இன்னைக்கு இன்வைட் பண்ணதுக்கு ரொம்ப சந்தோஷம் சூது கோவம் உங்களுக்கு எல்லாருக்கும் எப்படி பிடிச்சிருச்சோ அதே அளவு டபுளாக சூது டூ என்ஜாய் பண்ணுவீங்க இல்லை காமெடி நிறைய இருக்குது

ஸோ சூதுகம் ஒன் பார்த்துருப்பீங்க ஸோ சூதுகாம் டூ கண்டிப்பாக தேட்டரு போய் பாருங்கள் பார்த்துட்டு இதே மாதிரி ரெஸ்பான்ஸ் எங்கள் எல்லாேருக்கும் கொடுங்க ஸோ இதே மாதிரி சக்ஸஸ்மீண்டில் வந்து எம்ஐடி காலேஜ்லேயே நாங்கள் ஓகே தேங்க் யூ யூ ஸோ மச் எம் பேர் எட்வின் என்னோட டெப்யூ ஃபிலிம் ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எம்ஐடி இன்ஸ்டிடியூஷனுக்கு வந்து எங்களுடைய ஃபர்ஸ்ட் திங்கிள் ரிலீஸ் பண்ணுறது ரொம்ப பெருமையாக இருக்குது ஐ திங்க் இந்தியாஸ் கிரேட்டஸ்ட் மைண்ட்ஸ் ஆர் கம்மிங் ஃப்ரம் இயர் ஸோ இந்த இடத்துக்கு இந்த கூட்டத்தில் இருக்கிற யாரோ ஒரு சார் திருப்பியும் வருவீங்க கண்டிப்பாக ஸோ ஐ விஷ்யூ ஆல் ஆல் தி வெரி பெஸ்ட் அண்ட் ஆர் நாட் த சேம் வந்து நானும் அந்தோனி தாசன் பாட்டினோம் ஸோ அந்தோனிதாசன் தாசன் சாரால் வர முடியல இன்னைக்கு ஸோ ஐ வாண்ட் டு சிங் ஃபியூ லைன்ஸ் ஃபார் யூ கைஸ் ப்ளீஸ் இது ஏன் ரொம்ப எக்ஸ்க்ளூசிவ்னா

बात दूथ से தூரோ விலகே இஷ்டம் இருந்தா கூட பழகு பழகே இல்ல விலகு வலிச்சா போது கோமதி அக்காட்சா சொல்றியா பார்க்கும் சமய எனர்ஜி வரு எனக்கு சூப்பர் ஸ்டாருக்கும் அகில உலக சூப்பர் இருக்கும் எனக்கு பிடிச்ச ஒரு வித்தியாசம் இருக்கு அது என்னன்னா சூப்பர் ஸ்டார் வந்து ஆன்மீக பாதை அகில உலக சூப்பர் ஸ்டார் வந்து அன்பு கலந்த அராஜக பாதை ஒரு சீரியஸான ஆன நம்ம எதாவது தத்தி புத்தி ஏதாவது ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணலாம் கொஞ்சம் மெட்டலாக பண்ணலான்ட்டு வந்து அவர்கிட்ட வரும்போது அசால்ட்டாக ஏதாவது ஒரு டைலாக் வந்து ஃபன் பண்ணிவிடுவார் நம்ம அதை மைண்டில் ஏற்றினோன்னா அடுத்த சீன் வந்து பண்ண முடியாது திருப்பி ஒன் மோர் போயிட்டே இருக்கும் அதனால் அவர் கிட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் வந்து நடிச்சது என்னை பற்றி பெருமையாக பேசுகிறீங்கன்னு நினச்சேன் அப்புறம் ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸில் கொஞ்சம் கொஞ்சம் டஃப்பாக இருந்தது அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கர்ணா சார் கிட்ட வந்து பெயினாக இருக்கா தண்ணி குடிச்சிங்களா அப்படின்னு வந்து மோட்டிவேட் பண்ணிணாரு தேங்க் யூ சார் கர்ணா சார் மூவி வந்து ஸ்டார்டிங் டு எண்டு வரைக்கும் வேற லெவலில் இருக்கும் நீங்கள் அப்படியே நீங்கள் இப்போ எப்படி இருக்கீங்களோ அதே மாதிரி சிரித்து சிரித்து என்ஜாய் பண்ணுவீங்க இவ்வளோத்தையும் படைச்சிட்டு ரொம்ப சைலண்டாக எனக்கு இதுன்னு சம்மந்தமே இல்லாத மாதிரி ஒரு தருகார் பாருங்கள் அவர்தான் தான் எங்கள் தலைவர் டைரக்டர் அர்ஜுன் சார் ஒரு சின்ன ஆர்டிஸ்டையும் மேடை ஏற்றி பேச வச்சு அழகு பார்க்குற எங்கள் ப்ரொடியூசர் சிவி குமார் சார் மற்றும் தங்கராஜ் சார் தேங்க் யூ சார் அப்புறம் இன்னைக்கு விழாவின் நாயகன் மியூசிக் டைரக்டர் எட்வின் சார் பிஜிஎம் லெவலில் இருக்கும் அது நம்மளுக்கு வந்து வந்து நம்ம ஒரு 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 பரபரப்பாக ஆக்சுவலாக மூவியே ஃபுல் இருக்கும்போதே இருக்கும் அதுக்கு அழகுக்கு அழகு சேர்க்குற சேர்க்கிற விதமா அவரு பிஜிஎம் கொடுத்திருக்காரு தேங்க்யூ சார் தேங்க்யூ மச் ஹாய் ஹாய்

இதுக்கு முன்னாடி லாலா ஹார்ட் நிகாலான்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு எழுதிருங்க சிவாங்கி ஹர்ஷன் அந்த பாட்டை எப்படி வெற்றி அடை வச்சிங்களோ மாதிரி இந்த விஆர் ஆர் நாட்டு சேமே வெற்றி அடைவிங்க ரொம்ப நன்றி தேங்க்யூ எல்லாருக்கும் வணக்கம் சூதுகவன் டூ தங்கம் ஸ்ரீவாஸ் மற்றும் சி வி குமாரா சேர்ந்தவரும் சேர்ந்து தயாரிச்சு இந்த படத்தை சூதுகவம் ஒன்று எந்த அளவுக்கு நீங்கள் என்ஜாய் பண்ணி இந்த படத்தை பார்த்தீங்களோ அதோட சூதுக ஒன் டூ வந்து உங்களை வந்து மகிழ்வுக்கும் நினைக்கிறேன் எல்லாரும் வந்து தேட்டரில் வந்து இந்த படத்தை வந்து மிகப்பெரிய வெற்றி படமாக அடையாடுறதுக்கு எல்லாரும் தேட்டரில் வந்து படம் பார்க்கணும்னு உங்களை எல்லாரும் விரும்பிக்கிறேன் தேங்க்யூ தேங்க்யூ